சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வம் மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களுக்கு அடித்த மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்று கூறலாம். ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக தேர்தல் ஆணைய அலுவலகத்திற்கு சென்று இரட்டை இலை சின்னம் தொடர்பான மிக முக்கியமான தகவலை தெரிவித்திருக்கிறார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில முக்கிய சட்டத்திட்டத்தை மாற்றி அதிமுகவின் உறுப்பினர்களோ அல்லது மாவட்ட செயலாளர்களது அனுமதியின்றோ சட்டத்திட்டங்களை மாற்றி தனக்கு ஏற்ப சட்டத்திட்டங்களை புதிதாக உருவாக்கி பொதுச்செயலாளராக பதவியேற்றதன் காரணமாக ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார். அதிமுகவில் இருந்து பல்வேறு நபர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீக்கியிருக்கிறார். அதுவும் செல்லாது என்று நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்று ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத் அவர்களும் ஓ பன்னீர்செல்வத்தின் வழக்கறிஞர் ராம்குமார் அவர்களும் தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்று இரட்டை இலை சின்னம் தொடர்பான மிக முக்கியமான இறுதியான முடிவு தேர்தல் ஆணையம் வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இரு நபர்களிடமும் கருத்துக்களை கேட்டுள்ளது. அதில் ஓபிஎஸ் அவர்களது மகனும் வழக்கறிஞர் ராம்குமார் மற்றும் அதிமுகவின் முன்னாள் எம்பி கே சி பழனிசாமியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அனைத்து ஆவணங்களையும் சமர்ப்பித்துள்ளார்கள். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருந்து முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவர்கள் தேர்தல் ஆணைய அதிகாரியை சந்தித்து அதிமுகவில் நீக்கப்பட்டவர்கள் மனுவை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும், அந்த மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும், புதிதாக குழப்பத்தை உண்டாக்கும் விதமாக இவர்கள் வழக்கு தொடர்ந்துள்ளார்கள், இரட்டை இலை சின்னத்தை முடக்கக்கூடாது, தேர்தல் ஆணைய அதிகாரியிடம் நாங்கள் நிபந்தனை வைக்கிறோம், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டது சட்ட ரீதியாகத்தான், தேர்தல் முறைப்படிதான் என்றும் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய சி வி சண்முகம் அவர்கள் எடப்பாடியின் தரப்பிலிருந்து நேற்று கூறியுள்ளார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு நியாயமா, ஓ பன்னீர்செல்வத்தின் தரப்பினர்கள் நியாயமா என்பதை கூறும் விதமாக அதிமுகவில் உட்கட்சி மோதல் தற்பொழுது இருக்கிறது. இதில் பிரச்சனை என்னவென்றால் சட்டத்திட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. சட்டத்திட்டத்தின் அடிப்படையில் எடப்பாடி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டிருந்தால் எந்த ஒரு குழப்பமும் அல்ல. தற்பொழுது சட்டத்திட்டங்கள் மாற்றியமைக்கப்பட்டு புதிதாக சட்டங்கள் உருவாக்கப்பட்டு அதிமுகவில் பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டதன் காரணமாகத்தான் இவ்வளவு குழப்பங்கள். பொதுச் செயலாளரது பெயரும் தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்படவில்லை.